ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு பழங்குடியினரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக அவங்களை தேடி போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேடி போகிற இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டு, அதாவது கோத்தகிரி நீலகிரியில் மாவட்டத்தில் கோத்தகிரிங்கிற ஊரில் கட்டப்பட்டுங்கிற ஒரு இடத்துல இருந்தால் நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பேக்கிங் மட்டும் எடுத்துகிட்டு பைக்கில் கிளம்பிட்டோம். பட் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் கிளைமேட்டு. நல்ல ஹெவி ரெயின், கேமரா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் ட்ராவல் ஸ்டாப் பண்ண வேண்டாம், நம்மளோட பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கேமராவில் எவ்வளோ மழை விழுதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பைக்கில் தான் கேமரா இருக்குது, ஓப்பனில் தான் இருக்குது. இருந்தாலும் சரி ஓகே நம்ம பயணத்தை தொடரலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோத்தகிரியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது கட்டப்பட்டுங்கிற ஒரு ஜங்ஷன். இது வந்து குன்னூர்லேருந்தும் கோத்தகிரிலேருந்து வர ஒரு மெயினான ஒரு ஜங்ஷன் கூட சொல்லலாம். ரெண்டு இடத்தையும் ஜாயின் பண்ணுறக்கூடிய ஒரு இடம். கட்டப்பட்டுலேருந்து ராலியா டேம் சொல்லி கேட்கணும். அதாவது தோடர்கள் வாழ்விடம் வந்து மந்துன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நீலகிரியின் பூர்வ குடிகள்னு கூட சொல்லலாம். இவங்க தான் நீலகிரியை பூர்வ குடிகளாக கொண்டவங்க, நீலகிரியை காப்பாளர்கள்னு கூட சொல்லலாம். நீலகிரி வந்து இவங்க தான் வந்து வனத்தையும் சரி விவசாயத்தையும் சரி அந்த காலத்துலேருந்து பாதுகாத்து வர்றவங்க கூட சொல்லலாம். பட் இவங்களோட இனம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிவில் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது பிடிஜிஎஸ்ம்பாங்க, பர்டிகுலரி வல்னரபிள் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அழிவின் விளிம்பில் இருக்கிற ஒரு இனத்தை பற்றி தான் நம்ம தேடி போயிட்டுருக்கோம். இவங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மந்துன்னு சொல்லி அந்த காலத்தில், அதாவது வெள்ளைக்காரன் பீரியடில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500லேருந்து 2000 மந்த் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு 60லேருந்து 65 மந்து கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களோட புள்ளிவரமாக இருக்குது. 2022 எடுத்த கணக்கின்படி பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு 800லேருந்து 900 மட்டும்தான் மக்கள் தொகை இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட அழிவின் விளிம்புலேருந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பீப்புள்ஸ்லேருந்து தொடர்ந்து வெளியில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மக்களாக இருக்கக்கூடியவங்க. இன்றைக்கும் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வந்தாலும் இன்னும் இவங்க வந்து வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இவங்களோட மூலம் பார்த்திங்கன்னா விவசாயமும் ப்ளஸ் எருமை மேய்ச்சலும் தான் இவங்களோட தொழிலாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வராங்க. படிப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லி கருதி மக்களோட மக்களாக கலக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு வந்து அவங்களோட வறுமையும் அவங்களோட வாழ்வாதாரமும் ஃபினான்சியல் வந்து சப்போர்ட்னு பண்ணுறதில்ல. கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகள் கொடுத்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும். நீலகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் அவங்களோட வேலைவாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி அவங்களுக்கு வெளியில் கொண்டு போகணும். ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். இதுக்கு வந்து அவங்க ஏதாவது முயற்சி எடுக்கணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ரோடு நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு போகிற ரோடு. பட்டு இது எவ்வளோ தூரம் இப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் டாப் அண்டு மலை உச்சிக்கு நம்ம போகணும்னு சொல்லி கீழே சொல்லியிருக்காங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்துன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி ஜான் சுலிவன் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த காலத்தில் அவர் தான் ஊட்டியை உருவாக்குனார், ஊட்டியை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மீட் பண்ண ஃபஸ்ட்டு பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், தோடாஸ் தான். இவங்க வந்து தோடாஸ்ன்னு சொல்லி நம்ம தான் சொல்கிறோம், அதாவது வரலாற்று குறிப்பு தான் சொல்லுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஆளார் அப்படின்னு வந்து அவங்களோட மொழியில் சொல்கிறாங்க. தோடர்களோட மொழியில் வந்து ஆளான்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்கள தான் அந்த ஜான் சுலிவன் வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து நீலகிரியில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க தான் நீலகிரியோட பூர்வக்குடி மக்களாக கருதப்படுகிறாங்க. இப்போ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ரயில்வே டேமோட ஜங்ஷன். இங்கே தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மந்து அவர் ஆக்சுவலி வந்து கேட்கும்போது இந்த என்ன இடம் கேட்கும்போது அவங்க வந்து ஒத்தக்கல் மந்துன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட வாழ்விடம் ப்ளஸ் கோயில் எல்லாமே மந்துன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் அந்த நேம் வந்து உதக மந்த். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா உதக மந்த்துங்கிறது ஊட்டி நீலகிரிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீலகிரிங்கிறது மலையை வச்சு நம்ம மக்கள் பேரை மாற்றிருக்காங்க. ஆக்சுவலி இதோட ஸ்டார்டிங் நேம் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மந்து. இது அவரோட ப்ரொனன்சியேஷனில் இது ஒத்தக்கல் மந்துன்னு சொல்லி அவர் உருவாக்குனதுனால அந்த நேம் வந்து நமக்கு வந்து இப்படி மாறி இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த தோடர்கள் பார்த்திங்கன்னா எப்போதுமே இயற்கையாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க. விவசாயத்தை நம்பியும் எருமை மாட்டை நம்பியும் தான் இவங்க வந்து வாழ்வாதாரம் இருக்குது. எருமை மாட்டை இவங்க வந்து தெய்வமாக கருதுறாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இவங்களோட தெய்வமும் எருமை மாடும் ஒன்று. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா சொர்க்கத்துக்கு போய் சேர்றாங்க அப்படிங்கிறதான் இவங்களோட ஐதீகம். இவங்களோட முக்கியமான திருவிழா பார்த்திங்கன்னா வந்து உப்பு திருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம கேள்விப்பட்டது. ஸோ நவம்பர் மாதம் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் நம்ம வந்து இப்போ என்னென்னு கேட்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு போயிட்டுருக்கோம். ரோடு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஸோ இதுக்கு மேலே பாதை இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. இப்படி ஒரு இடத்துல வாழ்கிறாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் இன்றைக்கி உள்ள நாகரிகமான காலத்துலேயும் சரி, மாடர்ன் கல்ச்சர்லேயும் சரி, இவங்க ஏன் மக்களை விட்டு விலகியே இருக்கிறாங்க, நார்மலான சமுதாயத்தை விட்டு விலகியே இருக்காங்கிறது இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ இவங்களோட இது பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து மொழி வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழியோட கலந்து தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இவங்களோட லாங்குவேஜ் இருக்குது. இவங்க லாங்குவேஜுக்கு பார்த்திங்கன்னா வந்து எழுத்து வடிவம் கிடையாது, சொல் பேச்சு வழக்கு மட்டும்தான் இவங்களோட லாங்குவேஜ். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப பொருளாதாரத்துலேயும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, ஹெல்த்தியாகவும் சரி இவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு இவங்களை வந்து இன்னும் பழக்கப்படுத்துறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இவங்களோட லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கிறாங்க. வேலைவாய்ப்பை பற்றி முக்கியத்துவம் இவங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் அறிவுறுத்தணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாலே தெரியும் ரோடு எல்லாமே முடிஞ்சிட்டு ஆல்மோஸ்ட் டாப் எண்டுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட வானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். மழை வேறு நல்லா பெய்யுது. இந்த ரோடே பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த ரோடே போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் இடத்துக்கு வந்து போக்குவரத்து வசதியே கிடையாது. இவங்க பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃபேமிலி, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபேமிலி வாழ்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதே மாதிரி ஒவ்வொரு மலை உச்சிலையும் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் அங்கங்கே இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்துட்டு வராங்க. போன 2022 கணக்குப்படி வரைக்கும் இந்த 800 பேர் வரைக்கும் தான் இருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. ஆனால் வேலைவாய்ப்பை பற்றி கவர்மெண்ட் இவங்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு கொடுக்கணும். சமுதாயத்தோடு வாழ்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து இன்னும் பழக்கப்படுத்தணும். இவங்க அந்த இயற்கையான கல்ச்சர்லேருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. மாடர்ன் கல்ச்சருக்கு வந்து ரொம்ப வந்து சிரமப்படுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து புரிய வச்சு இவங்களோட பாரம்பரியத்தையும் காக்கணும், அதே சமயம் இவங்களோட வாழ்வாதாரத்தையும் உயர்த்தணும்னு சொல்லி கவர்மெண்ட் நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதோட சிறு முயற்சி தான். நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம தமிழக காவல்துறையிலேருந்து அதிகாரிகள் வந்திருந்தாங்க இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்ம பயணத்தை தொடர்றோம். நமக்கு அந்த இடத்த பற்றி ஐடியா கிடையாது, எப்படி போகணுங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த ஆள் நடமாட்டமே கிடையாது. ரோடு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம வந்து ஆல்மோஸ்ட் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஏதாவது அனிமல்ஸ் எதுவும் வந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து கேள்விக்குறி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவரும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போட்ட ரோடு கூட எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் இருக்குது. இவங்களோட இயற்கையானது பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான அந்த எஸ்டேட்லேருந்து கொண்டு போகிறத மட்டும்தான் இந்த இதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாதை கிடையாது இந்த ரூட்டுக்கு, இந்த வில்லேஜுக்கு. இங்கே போனால் தான் தெரியும் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிப்பறிவோடு இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வாழ்வாதாரம் இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த ரோடுகளும் இந்த ஏரியாவும் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்களோட வாழ்வாதாரம் எவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குங்கிறது. ஸோ இந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி ரெகுலராக ஒவ்வொரு வில்லேஜுக்கும் அவங்க வந்து விசிட் பண்ணுறாங்களாம். விசிட் பண்ணி அவங்களுக்கு வந்து தேவையான விழிப்புணர்வு, ஸோ இந்த மாதிரி அவங்கள வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எல்லாமே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவங்க ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து கள்ளச்சாராயம், மது ஒழிப்பு, ஸோ இது வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. ஸோ இதை பற்றி விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு தான் இவங்க வந்து காவல்துறையிலேருந்து வந்துட்டு இருக்கதா அவங்க சொன்னாங்க அவங்ககிட்ட கேட்கும்போது. ஸோ அதை பற்றி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்ஐ வனக்குமார் சாரும் யாதவ்குமார் சாரும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் நம்ம இவங்களோட விழிப்புணர்வும், ஸோ இவங்களை பற்றி மீட் பண்ணவும் நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம அவங்க வில்லேஜ் வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் தெரியுது, டீப் ஃபாரஸ்ட்லேருந்து கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் தெரியுது. இந்த தோடா பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எருமை மாடு. எருமை மாடை தான் வந்து கடவுளாக கருதுகிறாங்க. ஸோ இவங்களோட கோயில் பார்த்திங்கன்னா மந்துன்னு சொல்லுவாங்க. மந்துங்கிறது இவங்களோட கோயில் வீடு ரெண்டையுமே குறிக்கும். அதாவது அரை வட்டமாக இருக்கிற ஒரு குடிசை. இந்த குடிசை பார்த்திங்கன்னா எந்த ஒரு கல் இந்த மாதிரி எதை வச்சும் கட்டியிருக்க மாட்டாங்க. வெறும் மூங்கில் இதை வச்சு மட்டும்தான் கட்டக்கூடியது. இந்த மந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சின்ன லெவலில் குனிஞ்சி சரிஞ்சு உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன குழந்தை உள்ளே போகிற மாதிரி தான் சைஸ் இருக்கும். ஸோ எதுக்காக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து விலங்குகள் எதுவும் உள்ளே வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறக்காண்டி இவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க இவங்க வீட்டை. ஸோ இதே மாதிரி தான் இவங்க கோயிலும் இருக்கும். இவங்க கோயிலோட கலாச்சாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா யாரும் உள்ளே போக முடியாது பூசாரியை தவிர. அந்த மந்துக்குள்ளே யாரும் பூசாரியை தவிர யாரும் உள்ளே போக முடியாது. ப்ளஸ் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எருமை மேய்ச்சலுக்கு நிறைய இடங்கள் வச்சுருப்பாங்க. இவங்களோட தெய்வங்களை பார்த்திங்கன்னா இன்னும் இந்த இடத்துக்கு நம்ம பார்த்திங்கன்னா கீழேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஆனாலும் அவங்களோட ஏரியா தெரிகிற மாதிரி தெரில, அவங்களோட வில்லேஜ் தெரியல, ஆள் நடமாட்டமே இல்லை. மலை உச்சிக்கும் வந்தாச்சு. ஸோ ரோடு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, வில்லேஜுக்கு வர்ற ரோடு கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதை தாண்டி தான் நம்ம வந்துட்டுருக்கோம். அங்கே ஒரு வண்டி தெரியுது, அநேகமாக அதான் அவங்களுக்கு வீடுகள்லாம் தெரியுது. அநேகமாக வில்லேஜுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே டோட்டல் நீலகிரி மலையை நம்ம பார்க்கலாங்கிறது நம்மளோட நம்பிக்கை. ஏன்னா அவ்வளவு டாப்புக்கு நம்ம வந்திருக்கோம், கஷ்டப்பட்டு தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இதில் அவங்க எப்படி டெய்லி ரொட்டீன் லைஃப் வாழ்கிறாங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் தெரியுது. நம்ம என்னதான் மெயினில் இருந்தாலும், நமக்கு இவ்வளவு சௌகரியங்கள் இருந்தாலும், நம்ம வாழ்க்கையை எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மக்களே, நம்மளை விட எவ்வளோ ஒரு மோசமான, எவ்வளோ ஒரு ஜென்ரேஷனில் கல்ச்சரில் பின்னாடி இருக்காங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா அவங்களோட வீடுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாடிட்டு வருது, நமக்கு நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ இதுதான் அவங்களோட வழிபாடு முறை இடங்கள். கேட்டோம் அங்கே போகலாமா அப்படின்னு. கண்டிப்பாக போகலாம், உங்களோட செப்பல்லாம் கழட்டி வச்சுட்டு போங்க, ஒன்றும் தப்பு இல்லை, உள்ளே போயிடாதீங்க, உள்ளே நாங்களே போக மாட்டோம், பூசாரி மட்டும்தான், அதாவது கோயிலோட பூசாரி மட்டும்தான் உள்ளே போகணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட எருமை பூஜை பண்ணுறக்கூடிய இடம். இங்கே தான் எல்லாரோட எருமையும் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து எருமையை வந்து முக்கியமான ஒரு தெய்வமாக கருதுறாங்க. அவங்க கோயிலுக்கு இணையாக அந்த எருமை மாட்டை வந்து அவங்க கருதுறாங்க. ஸோ இது வந்து தான் அவங்களுக்கு வாழ்வாதாரமும் கூட. மேய்ச்சலுக்கும் அதான் யூஸ் பண்ணுது, அவங்களோட விவசாயத்துக்கும் சரி. இந்த எருமை மாட்டோட பால், இதோட மோர், இதுதான் அவங்க வந்து மக்களோட இதுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட கோயில். இந்த கோயில் தான் இப்போதைக்கு ரீசெண்டாக கட்டின கோயிலாக. இதுக்கு முன்னாடி அந்த சின்ன பின்னாடி சின்னதாக இருந்திருக்கு. இந்த எருமை மாடு பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருக்கிற எருமை மாடு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொம்பெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இது இவங்களுக்கு மட்டுமே பிரத்யேகமாக படைக்கப்பட்டது மாதிரியே தோணுது. கலரும் பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக் இல்லாமல் ஒரு மாதிரி சாம்பல் கலர் கலந்துருக்கும். இதுதான் அவங்களோட கோயில், மந்துன்னு சொல்லுவாங்க. இது சின்ன இடமா தெரியுதுல்ல அவங்களுக்கு உள்ள என்ட்ரன்ஸ். இதுதான் அந்த பூசாரி போகக்கூடிய இடம். இதுதான் அவங்களோட வீடும் அப்படி தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். விலங்குகள்லேருந்து பாதுகாக்கிறக்காண்டி இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட்டு, எல்லா மிருகங்களும் வரக்கூடிய ஒரு பகுதி. ஏன்னா ஆல்மோஸ்ட் டாப்பு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு கண்ணு தெரியுற பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 வீடு தான் தெரியுது, அதுக்கு மேலே தெரியல. ஸோ இவங்க தான் அந்த காவல்துறை அதிகாரிகள். இங்கே வந்து விழிப்புணர்வுக்காண்டி வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒவ்வொரு வில்லேஜாக ரெகுலராகவே போயிட்டுருக்காங்க. தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி இந்த மது ஒழிப்பை, கள்ளச்சாராய மது ஒழிப்பை வந்து தடுக்கிறக்காண்டி ஸோ இவங்க வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இவங்களும் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணி வந்தாங்க. இதே மாதிரி எல்லா வில்லேஜுக்கும் இவங்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வனக்குமார் சாரும் யாதவ் சாரும் வந்து தான் இவங்களோட வந்து டெய்லி வந்து ட்ரை பண்ணி போயிட்டுருக்காங்க. இந்த ஊரை பற்றி அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்க.
எங்க ரிப்போர்ட்டர் இது பெட்டு மந்துங்க.
பெட்டு மந்துக்கு எத்தனை பேர் இருக்கீங்க குடும்பம்?
12 குடும்பம் இருக்கோம்.
12 குடும்பம் இருக்கீங்க. சரி சரி. உங்களுக்கு போக்குவரத்தில் இந்த ஊர் பாதை தான் இருக்குண்ணா?
இந்த வண்டி வர்ற பாதை இப்படி ஒசட்டி வழியாக வரணும் கட்டப்பட்டுலேருந்து.
சரி
இது நடப்பாதை வந்து அந்த ஊட்டி ரோட்டுக்கு ஜாயிண்ட் ஆயிரும் இப்படி.
இது பக்கத்தில் போயிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் நடந்தால்
சரி சரி. வேறு எதுவும் அவசரம்னா இப்படி இப்படி வண்டி பாதைனா இது ஒன்று தான் இருக்குண்ணே.
வண்டி தான் போகும். இப்போ தான் ரோடு போட்டிருக்கனால வண்டி வருது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி பாதையெல்லாம் கிடையாது.
நாங்கள் நடந்து தான் போகணும்.
நைட்டெல்லாம் வந்து போகிறது ரிஸ்க் தான், லைட்லாம் கிடையாதுண்ணே.
லைட்டெல்லாம் இல்லைங்க,
வண்டி இருந்தால் தான் போக முடியும், இல்லைன்னா கஷ்டம்தான்.
வண்டி இருந்தால் தான் போக முடியும்.
அப்போ சரி
காட்டு மிருகமும் இருக்குது. ஆனால் கூட நாங்கள் இப்படி தான் நைட் ஆனாலும் இப்படி தான் நடந்துட்டு வருவோம்.
சரி சரி சரி
இப்போ வண்டி இருக்கனால கொஞ்சம் பரவாயில்ல.
சரி சரி. 10 குடும்பம்னா ஒரு எத்தனை பேர் இருப்பீங்க அப்ராக்சிமேட்டாக? ஒரு 50 பேர் இருப்பீங்க.
நான் 50 பேர்.
சரி மேடம். உங்கள் பாசையில் ஏதாவது இந்த கோயிலை பற்றி ஏதாச்சும், உங்கள் தெய்வத்தை பற்றி ஏதாவது இல்லை, எப்படி வழிபாடு, என்னைக்கு பூஜை, என்னைக்கு பெரிய விசேஷம் நடக்கும், அந்த மாதிரி ஏதாவது பெரிய பண்டிகை என்னைக்கு நடக்கும்?
என்ன எங்கள் பஸ்ஸில் பேர்
ஆ சொல்லுங்கள்.
இப்போ அடுத்திருக்கு போட்டுமே மே ஏப்ரல் சுத்திருக்கு, நவம்பர் சுத்திருக்கு போட்டுமே வராங்க. சொன்புச்சு பானிங்க.
அடுத்தது பண்டிகை என்னைக்கு பெரிய பண்டிகை இருக்கும்?
அடுத்ததுங்களா நவம்பரில்.
நவம்பரில் என்ன பண்டிகைமா?
அது உப்பு ஊற்றுற பண்டிகை.
உப்பு ஊத்துற பண்டிகை என்னைக்கு வரும் கரெக்டாக? அது
கரெக்டாக டேட் சொல்ல முடியாது, ஆனால் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நாள் சொல்லி இது பண்ணுவோம்.
சரி சரி சரி. ஓ சரி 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 சரி.
அந்த நவம்பர்லேயே லாஸ்ட்டுக்குள்ளே.
நவம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே வரும்.
எருமைங்களுக்கு அதுதான் பெரிய விசேஷம் பண்ணுவோம்.
சரி சரி சரி.
இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த எருமைங்களுக்கு தொலை பண்ணோம்.
ஆ சரி.
அது அந்த முன்னாடி அந்த கல் போட்டு இது பண்ணது அது பெரிய விசேஷம்.
ஆ சரி சரி.
கும்பாபிஷேகம் மாதிரி எல்லோரும் வந்தாங்க. அந்த கோயில் எருமை எல்லா எருமையும் அதுக்குள்ளே தான் போடுவோம்.
அப்படி ஆ
பூசாரி தான் அது அந்த தொலை அடைச்சி அந்த சாஸ்திரம் நவம்பரில் தான்.
நவம்பரில் கடைசியில் வரும் என்ன பண்டிகை? அது என்ன பண்டிகை?
நவம்பரில் ஒரு டைமு, ஏப்ரலில் ஒரு உப்பு ஊற்றுற பண்டிகை, எருமைங்களுக்கு உப்பு பண்டிகை.
ஏப்ரல். அது என்ன பண்டிகை நவம்பரில்? உப்பு ஊற்றுறது, உப்பு பண்டிகை. சரி மாதிரி. இப்போ இவங்க சொன்னதெல்லாம் கேட்டீங்க. இது இவங்களோட கலாச்சாரத்தில் எடுக்கப்பட்ட இன்னொரு வீடியோ. அதாவது சின்ன குழந்தைனாலும் சரி பெரியவங்கனாலும் சரி, அவங்களோட பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அவங்களோட கால், வலது கால் பெருவிரலால் தலையில் வந்து ஆசீர்வாதம் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களோட கல்ச்சரில் இன்னும் மாறாமல் இருக்குது. என்னதான் டெவலப் ஆனாலும் அவங்க பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதங்கிறத மதிக்கிறத அவங்க வந்து இன்னும் மறக்கலை. ஸோ இது வந்து இவங்க பார்த்திங்கன்னா இயல்பாகவே வந்து ஆடல் பாடலோடு கலந்துருப்பாங்க. மலைவாழ் மக்களுங்கிறது அந்த இயற்கையோடு கலந்த ஒரு பண்டிகையை கொண்டாடுறதுலையும் வந்து ஒரு முக்கியமானதுன்னு இன்னை வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வராங்க. ஸோ இதுதான் அவங்களோட ஆட்டம் பாட்டம். நம்ம நார்மலாக பாட்டு பாடி பண்ணுற மாதிரி இல்லாமல் இவங்க வந்து இயற்கையும் கலந்து அந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி இவங்களோட தெய்வத்தையும் கலந்து, ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது தவிர இவங்களோட பாடல் வந்து வேறு எந்த மாதிரி ஒரு நாகரிகமான ஒரு இதுவும் கிடையாது. இவங்களோட கலாச்சாரத்தை இன்றைக்கி வரைக்கும் மாறாமல் வச்சுருக்காங்க. இந்த மேலே போட்டிருக்க போர்வை வந்து பார்த்திங்கன்னா இவங்களே ரெடி பண்ணுறது, எம்ப்ராய்டிங் பண்ணுறதுன்னு சொல்ல மாதிரி. ஸோ இதுதான் இவங்களோட கல்ச்சர். ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி இந்தோட போர்வை இல்லாமல் இவங்க வந்து எங்கேயுமே வெளியில் போகிறதில்ல. ஸோ அவங்களோட இடத்த பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு அடர்காடுன்னு. ஸோ இதுக்கு மத்தியிலையும் வந்து விலங்குகள் மத்தியிலையும் இவங்க வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அரசாங்கமும் சரி ஏற்கனவே முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தேவையான முயற்சிகள் எடுக்கணும். இவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறக்கும் இவங்க முக்கியமாக இவங்களோட எண்ணிக்கையை நம்ம வந்து உயர்த்தணும். பாரம்பரியமாக பழங்குடியின மக்கள் என்றைக்கு அழிஞ்சிட்டே வராங்களோ ஸோ அன்றைக்கே நம்மளோட சமுதாயம் வந்து அழிவின் விளிம்புக்கு போய்கொண்டிருக்குன்னு அர்த்தம். இவங்களோட முன்னேற்றத்துக்கு ஒரு சிறு உதாரணம், போன வருஷம் நீட் தேர்வில் இவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். இதே மாதிரி எல்லாரும் படித்து டெவலப் ஆகணும். இவங்களுக்கு வந்து கல்வி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. கல்வி மட்டும்தான் இவங்களை வந்து பொருளாதாரத்துலேயும் சரி, மக்களோட மக்களாக கலக்கிறதுக்கும் சரி, இவங்களோட பாரம்பரியத்தை காக்கிறதுக்கும் சரி, மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியறதுக்கும் சரி இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு கவர்மெண்ட்டும் சரி எல்லாம் சப்போர்ட் பண்ணணும், இன்னும் அதிகமாகவும் சப்போர்ட் பண்ணணும். பீப்புள்ஸும் சரி இவங்களை வந்து இவங்களோட கலாச்சாரத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இவங்களை வந்து வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுக்கு காவல்துறை அதிகமான முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய காவல்துறையில் நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஸோ அதே மாதிரி இவங்களே வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கோத்தகிரி பக்கத்தில் கட்டப்பட்டுங்கிற ஊருக்கு மேலே ரயில்வே இடம் மேலே பெட்டு மந்து. ஸோ இதே மாதிரி நிறைய மந்து இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா விசிட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.